உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுள்ளோங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம யாருக்கு பார்க்கறதுனாங்க, காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஏழாவது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த துலா ராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நம் துல்லியமான கணிப்புடன் இந்த அக்டோபர் மாத கிரகத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நீச பங்க ராஜயோகத்தால் நடக்க இருக்கின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. கண்டிப்பாக வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுவிதமாக இருக்குதுன்னு நீங்கள் லைக் பண்ணுறது தான். கண்டிப்பாக லைக் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணுறது தான் அடுத்தடுத்து எங்களுக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுக்குதுங்க. இப்போ இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கான ராசி பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, கிரகனுடைய சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது, இப்போ கோச்சார ரீதியாக பலன்கள் எப்படி இருக்க போகிறது, இந்த கிரகனுடைய சஞ்சாரத்தால் மாற்றங்கள் எப்படி இருக்க போகிறது பற்றியெல்லாம் பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசியிலே செவ்வாயும் புதனும் சஞ்சரிக்க இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றும் ராகுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறாங்க அந்த மாதம். இப்போ பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேதுங்க. இதெல்லாம் கிரகனுடைய கிரக நிலைகள். அயன சயன போகம் பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க இந்த காலகட்டம். இப்போ கிரக மாற்றத்தை பொறுத்தவரையில் மாதம் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக தொழில் ஸ்தானத்தில் மாறி இருக்கிறார். அப்போ பதினெட்டு பத்து உங்களுக்கு என்ன நடக்குங்க, அதிசார குரு பயிற்சி நடக்குது. அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்க இருக்கோம். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிசார குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நீசபங்க ராஜயோகம் என்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு ஜாதகருக்கு நீசபங்க ராஜயோகம் என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். எல்லாருக்கும் அந்த நீசபங்க ராஜயோகம் கிடைக்காது. அது இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று லாபஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் தான் வீட்டுக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து அயனசேன போக பன்னெண்டாம் இடத்திற்கு மாற இருக்கிறார். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அயனசேன போக ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் ராசிக்கு மாற இருக்கிறாருங்க. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ராசியில் இருந்த செவ்வாயும் புதனும் தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு கிரகனுடைய சஞ்சாரம் இருக்க போதுங்க. இதுவரைக்கும் கிரக நிலையிலும் கிரகனுடைய சஞ்சாரத்தால் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தையும் நாம் பார்த்தோம். அதற்குரிய பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம்.
இந்த மாதம் ஒரு தெளிவான மனநிலை இருக்க போதுங்க உங்களுக்கு. இக்கட்டான சூழ்நிலையில் சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்கள் பெற போறீங்க. செயல்திறன் அதிகரிக்க இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் எடுக்க தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்க போகுதுங்க. சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் கொஞ்சம் தயக்கம் காட்ட போறீங்க. யோசனை அதீத யோசனையாக கொண்டு கொண்டு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் துலா ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இப்போ இந்த திறமையுடன் செயல்பட்டு நிர்வாக திறமை அதிகம் பெற்று பாராட்டுகளை பெறுவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த துலா ராசினியர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எண்ணியதை எண்ணியபடி நடக்கக்கூடியதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலில் மாற்றத்தை ஏற்படக்கூடிய மாற்றமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஏன்னா நீசபங்க ராஜயோகத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது தொழில் ரீதியாக தொழில் விருத்தியை கொண்டு போவதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. இப்போ கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவதன் மூலம் நன்மை தர மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நிகழ்கின்ற பலன்கள் என்ன அப்படி பற்றி பார்க்க இருக்கிறோம். பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி பெற போறீங்க. கலைத்துறையினருக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் துளாராசி என்பர்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. பேச்சில் நிதானம் தேவை. தொழிலில் அபிவிருத்தி உண்டாக இருக்குதுங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் எப்படி இருக்க போகிறது? அதாவது துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசியல் உள்ளவர்களுக்கு முயற்சிகள் பல பலிதமாகும். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கடகடன வேகமாக வே முடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாம் இந்த மாதத்தில் முடித்து கொடுக்க போகுது இந்த காலகட்டம். அப்போ மாணவர்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு செயல்திறமை செயல் திறமை அதிகரிக்கும். உயர்கல்வி கற்பவர்களுக்கு கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் சித்திரை நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் பார்க்குறோம். சித்திரை நட்சத்திரம் மூன்று நா மூன்று நான்கு பாதம் முடிய துளாராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். மீதி ரெண்டு பாதம் கன்னி ராசி வந்திருக்கும். இந்த மாதம் உங்கள் உடல் சோர்வு ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. சில்லறை பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. பணம் இருந்தாலும் உரிய நேரத்தில் கைக்கு கிடைக்காமல் தாமதமாக வர இருக்குதுங்க. நம்ம பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ரொம்ப லேட்டாகும். அதனால் நீங்கள் வந்து வீண் டென்ஷன் வீண் கோபங்கள்லாம் இருக்க வேண்டாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சராசரியாக ஒரு சீராக நடக்கக்கூடிய வா வாய்ப்பாக இருக்குது இந்த காலகட்டம். ரொம்ப பெருசாகாது. ஆனால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள் நிறைய பேர். பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லதுங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்க, உங்க கூட அந்த பார்ட்னர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகும், நன்மைகள் கிடைக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க.
சுவாதி நட்சத்திரக்காரன் அடுத்தது சுவாதி ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது துலா ராசியில சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிற பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் அனுகூல அதாவது அலுவலக வேலைகளை செய்து முடிக்க போறீங்க. குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கோபமான பேச்சுவார்த்தை தளவுக்கு இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுங்க. பேச்சில் நிதானம் தேவை. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட இருக்குதுங்க இந்த காலகட்டம். ரொம்ப கவனமாக இருங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இடம் சொத்து வாங்குவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை போகிற இந்த காலகட்டம் வெளிநாட்டுக்கு சென்று உடைய கனவை நினைவாக்க போறீங்க. கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது துலா ராசியில விசாக நட்சத்திரம். அது ஒன்று இரண்டு மூன்று பாதம் உடைய துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். மற்ற பாதங்கள் நான்காம் பாதம் என்று சொல்லக்கூடியது விருச்சிக ராசி போகக்கூடியதுங்க. அப்ப இந்த மாதம் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நன்மை தரும். அடுத்தவர் கூறுவதை யோசித்து பார்த்து அதன் பிறகு அந்த காரியத்தில் ஈடுபடுவது நன்மை தரமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. நட்பு வட்டம் மூலம் எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்க இருக்குதுங்க. பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. திருமணம், அதாவது துளாராசி என்பதற்கு திருமணத்துக்கு போகும்போது காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாத இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வெளியுகம், வெளிநாடு, வெளிநாடு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. சூழல் உருவாக இருக்குதுங்க. போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டம் வரக்கூடிய தேர்வுகளில் வெற்றி வாகை சூழலுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இப்போ பரிகாரம் பார்க்குறோம். இந்த அதாவது துளாராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நீசபங்க ராஜயோகத்தால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, எந்த கோயிலை நீங்கள் வழிபாடு செய்யணுங்கிறத வச்சு நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ சரஸ்வதி தேவியை பூஜித்து வர அறிவு திறமை அதிகரிக்கும், கல்வியில் வெற்றி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் துலா ராசியில உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி இந்த மூன்று தேதிகள் சந்திராஷ்டம தினங்கள் இருப்பதால் உங்கள் நட்சத்திரம் சார்ந்த அன்றைய நாள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டும்தான் அடுத்தது உங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் போக்க முடியும். அடுத்தது அதிர்ஷ்ட தினங்கள். இப்போ ஒரு விஷயம் வீட்டுக்கு செய்கிறீங்க, சுப நிகழ்ச்சி செய்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணுறதுக்கான ஒரு யோசனை இருந்த அக்டோபர் மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று தேதிகளில் அந்த தினத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது வியாபாரத்திலும் சரி தொழிலும் சரி வெற்றி வாகை சூட முடியும். ஏன்னா நேயர்களே, துளாராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கட்டும் நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க.